ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நடந்து முடிஞ்ச குரூப் டூ டூ ஏ பிலிம்ஸ் எக்ஸாமில் பொது தமிழில் கேட்கப்பட்ட நூறு கேள்விகளில் நம்மளுடைய எஸ்எம் தமிழ் புக்ல இருந்து எவ்வளோ கொஷின்ஸ் வந்து வந்திருக்கு, ஸோ எவ்வளோ கொஷின்ஸ் வந்து போட்டிருக்கலாம், எவ்வளோ கொஷின்ஸ் வந்து நம்ம புக்கை தாண்டி போயிருக்கு, ஸோ அது எந்தெந்த மாதிரியான கொஷின்ஸ், எப்படிலாம் அதுக்கு நம்ம ப்ரிப்பேர் ஆகலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஓவர்வியூ அப்படிங்கிறதான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ இது எதுக்கு இதை பார்க்குறோம் அப்படின்னா, இதுக்கு மேலே இந்த புக்கை வாங்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த வீடியோ போடுறோமான்னு கேட்டால் அப்படி இல்லை. ஸோ ஆல்ரெடி நம்ம புக்கை வந்து ஒரு பத்தாயிரம் பேர்கிட்ட வந்து ஆல்ரெடி வாங்கியிருக்கீங்க. ஸோ நம்மளுடைய ஃபாலோவர்ஸ் எல்லாருமே மேக்ஸிமம் வந்து வாங்கியிருப்பீங்க. ஸோ உங்களுக்கு இந்த புக்கு வந்து எந்த அளவுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கு இருந்திருக்கு அண்ட் வந்து இதுக்கு மேலே அடுத்து வரக்கூடிய குரூப் டூ அண்ட் குரூப் ஃபோருக்கு எந்த அளவுக்கு இதை நம்பி வந்து படிக்கலாம் அண்ட் இதை தாண்டி என்னென்ன விஷயங்களுக்கு எப்படி நம்ம ப்ரிப்பேர் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு ஃபுல் அனாலிசிஸ் தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் இந்த ஒரு வீடியோ. ஸோ ஆல்ரெடி நம்ம ஸ்கூல் புக்கை பேஸ் பண்ணி இதுக்கு முன்னாடி இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி நாலு அண்ட் அதுக்கு முன்னாடிலாம் வந்து ஸ்கூல் புக்கை பேஸ் பண்ணி புக் குரூப் அப்படிங்கிறது நம்ம வந்து போடுவோம், சரிங்களா, எப்பயுமே. ஸோ அதில் maximum ninety to ninety five questions வந்து ஸ்கூல் புக்ல இருந்து நமக்கு வந்து வரும். ஸோ இப்பயுமே ஸ்கூல் புக்ல இருந்து வருது தான். பட் ஆனால் வந்து என்னன்னா ஸ்கூல் புக்கில் தேடி தேடி இப்போ இருக்கக்கூடிய நியூ சிலபஸ்க்கு தேடி தேடி படிக்கிறதுங்கிறது மிகப்பெரிய ஒரு கடினமான ஒரு சவாலான விஷயம், சரிங்களா. ஏன் அப்படின்னா ஒவ்வொரு சின்ன சின்ன மைனூட் டாப்பிக்காக இருக்குது, அதில் நிறைய இடங்களில் கவர் ஆகுது. இப்போ new book, old book and வந்து நமக்கு சிறப்பு தமிழ் புக்கு, அப்படி அது இல்லாமல் வந்து நமக்கு இரண்டாயிரத்தி அஞ்சு எடிஷன் புக்கு, ஸ்கூல் புக்கில் இல்லாத சில நிறைய தலைப்புகள் இருக்குது. அந்த மாதிரி இடத்துல தேடி படிக்கிறத விட ஒரு கம்பைலேஷனில் படிக்கிறது கொஞ்சம் பெட்டராக இருக்கும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி தான் நம்மளும் வந்து புக் அப்படிங்கிறது வந்து போட்டிருக்கோம். ஸோ இந்த புக்கை வாங்கி படிச்சு இந்த எக்ஸாம் எழுதி நிறைய பேர் நல்ல மார்க் எடுத்திருப்பீங்க. ஸோ நிறைய பேர் வந்து கொஞ்சம் மிஸ் பண்ணியிருப்பீங்க, அடுத்த குரூப் டூ அண்ட் குரூப் ஃபோருக்கு வந்து படிக்கணும் அப்படிங்கிற மாதிரி வந்திருப்பீங்க. ஸோ அவங்களுக்கு எந்த அளவுக்கு இதை நம்பி படிக்கலாம் அல்லது என்னென்ன விஷயங்கள் இதை தாண்டி எக்ஸ்ட்ரா நம்ம ப்ரிப்பேர் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு ஒரு ஐடியா, ஒரு தெளிவு, ஒரு கான்ஃபிடென்ட் வரணும் இல்லையா. ஸோ அதுக்காக தான் பார்க்க போகிறோம், சரிங்களா. ஃபர்ஸ்ட் ஒரு கிளான்ஸாக ஒரு ஓவர்வியூவாக வந்து நான் வந்து சொல்லிடுறேன். ஸோ அதுக்கப்புறம் இந்த புக்கோ இந்த பிடிஎஃப் உடைய இந்த பிடிஎஃப் உடைய லிங்க்குமே வந்து டிஸ்கிரிப்ஷனில் நம்மளுடைய எஸ்எம் தமிழ் புக்குக்குன்னு ஒரு டெலிகிராம் குரூப் இருக்குது. ஸோ மேக்ஸிமம் எல்லாரும் ஜாயின் ஆயிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். யாராவது நம்ம புக்கை வாங்கிட்டு அந்த டெலிகிராம் குரூப்பில் ஜாயின் ஆகலை அப்படின்னா நீங்கள் புக்கு வாங்கியிருப்பீங்க இல்லையா, ஸோ அது நேரடியாவோ அல்லது நீங்கள் கொரியர்லேயே வாங்கியிருப்பீங்க. ஸோ அந்த புக்கை அல்லது அந்த பேமெண்ட் பண்ண ஸ்க்ரீன்ஷாட்டை டெலிகிராமுக்கு அனுப்பி அந்த குரூப் லிங்க் அப்படின்ற மாதிரி கேளுங்க. ஸோ உங்களுக்கு அந்த குரூப் லிங்க் வந்து டெலிகிராமில் அனுப்பிடுவாங்க. நம்ம அகாடமி நம்பருக்கே மெசேஜ் பண்ணுங்க, அனுப்பிடுவாங்க. ஸோ அந்த குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. அந்த குரூப்பில் நம்ம ஒவ்வொரு தலைப்பைஸாக ஃப்ரீ டெஸ்ட்டும் நம்ம கொடுத்துருக்கோம். அண்ட் அது இல்லாமல் ஸ்கூல் புக்கை தாண்டி என்ன எக்ஸ்ட்ரா படிக்கணும் அப்படிங்கிற மாதிரிக்கான கைடன்ஸ், அதுக்கான பிடிஎஃப், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நம்ம அதில் அப்டேட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ மறக்காம ஜாயின் பண்ணலாம் அப்படின்னா அது ஜாயின் பண்ணிருங்க. அந்த குரூப்லேயும் நான் வந்து அப்டேட் பண்ணிடுறேன், சரிங்களா. ரைட், ஃபர்ஸ்ட் வந்து ஒரு ஓவர்வியூவா வந்து பார்த்துடலாம். ஸோ மொத்தமாக நூறு கேள்விகள். அந்த நூறு கேள்விகளில் எந்த அளவுக்கு கொஸ்டின்ஸ் நம்ம புக்ல இருந்து ரெஃப்ளெக்ட் ஆயிருக்கு அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம். ஸோ மொத்தமாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு எழுபத்தி ஆறு கேள்விகள் ரெஃப்ளெக்ட் ஆயிருக்கு. ஸோ இதில் நேரடியாக கேட்கப்பட்ட கேள்விகள் அப்படிங்கிறது இருக்கும். அண்ட் இன்டெரக்ட்லி, அதாவது அந்த கான்செப்ட் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். இலக்கணத்தில் நிறைய விஷயங்கள் அந்த கான்செப்ட் அப்படிங்கிற மாதிரி தான். இப்போ தன்வினை, பிறவினை, செய்வினை, செய்பாட்டு வினை அப்படிங்கிறதெல்லாம் வந்து பேசிக் கான்செப்ட் தான். அகரவரிசைப்படுத்துக அப்படிங்கிறது கான்செப்ட் தான். அதே மாதிரி வந்து ஒரு செய்தித்தாள், இந்த தலையங்கம், இந்த மாதிரியான தலைப்புகளில் ஒரு பேராகிராஃப் கொடுத்து கேள்வி கேட்கறது அப்படிங்கிறது ஒரு கான்செப்ட் தான். ஸோ அது எதுவுமே நம்ம வந்துட்டு டேரெக்டாக இப்படி தான் கேட்பாங்க, இங்கிருந்தா வரும் அப்படிங்கிறது நம்மளால சொல்ல முடியாது. ஃபேக்டாக கேட்கறது இல்லை, அந்த மாதிரி வந்து கான்செப்டான கேள்விகள் அப்படிங்கிறது இருக்கும். அல்லது அந்த இன்ஃபர்மேஷன் அங்கே அந்த இன்ஃபர்மேஷன் இருக்கும், அந்த இன்ஃபர்மேஷனை வச்சு அடிக்க முடியும் அப்படிங்கிற மாதிரியான கேள்விகள் அப்படிங்கிறது இருக்கும். மேக்ஸிமம் வந்து சிம்பிளாக வந்து சொல்லணும் அப்படின்னா இந்த புக்கில் இருக்கக்கூடிய இன்ஃபர்மேஷனை வச்சு படிச்சிருந்தோம் அப்படின்னா எந்த அளவுக்கு கேள்விகள் அடிக்க முடியும் அப்படின்னா ஒரு எழுபத்தி ஆறு கேள்விகள் டேரெக்டாக வந்து அடிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு எழுபத்தி ஆறு கேள்விகள் அப்படிங்கிறது இருக்குது. ஸோ அது ஆறுங்கிறத மென்ஷன் பண்ணியிருக்கிறது இந்த மாடலான கொஷின். இப்போ இந்த பேராகிராஃப் கொடுத்து கேள்வி கேட்கறது இதெல்லாம் வந்து மாடல் தான் இல்லையா? ஸோ அந்த மாடல் அந்த மாதிரியான விஷயங்கள் ஒரு ஆறு கொஷின் அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணியிருக்கோம். சரிங்களா? அண்ட் இது இல்லாமல் பார்த்தோம் அப்படின்னா இது இல்லாமல் எக்ஸ்ட்ரா எவ்வளோ அடிக்கலாம் அப்படின்னா சிம்பிளான கொஷின் அப்படிங்கிற மாதிரி இந்த குரூப் டூ டூ ஏ பிலிம்ஸில் வந்துட்டு சிம்பிள், அதாவது பேசிக்காக எல்லாருக்குமே தெரியும் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அதுவும் நான் இந்த பிடிஎஃப்ல வந்து ப்ராக்கெட்டில் சிம்பிள் அப்படிங்கிறது வந்து போட்டிருக்கேன். ஸோ அந்த கேள்விகள் அப்படிங்கிறது ஒரு ஆறு கேள்விகள் அப்படிங்கிறது இருக்கும். அது சிம்பிளாக எல்லாருக்குமே பேசிக்காக பேச்சு வழக்கில் புழக்கத்தில் இருக்கும், எல்லாருக்குமே பேசிக்காகவே இது தெரியும் அப்படிங்கிற மாதிரி இருக்கும் இல்லையா? ஸோ அந்த மாதிரி சிம்பிளான கேள்விகள் நிறையவே இருந்துச்சு. ஸோ அதில் ஆறு கேள்விகள் அப்படிங்கிறத எக்ஸ்ட்ரா வந்து அடிக்கலாம். அண்ட் அது இல்லாமல் மேட்ச் எலிமினேஷன் அப்படிங்கிற மாதிரி, ஸோ மேட்ச் எலிமினேஷன் அப்படிங்கிறது வந்து பார்த்தோம் அப்படின்னா லைக் ஒரு ஒரு பொறுத்துக்கு இருக்குது, அதில் எதுவுமே தெரியல அப்படின்னா பேசிக்காக என்ன பண்ணுவோம், காமனாக வரக்கூடிய நம்பர்ஸ் வந்து பார்ப்போம். ஸோ ஃபஸ்ட்டு கேள்விக்கு வந்து எது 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 அதிகமாக வருது, செகண்ட் ஆப்ஷனுக்கு எதெல்லாம் அதிகமாக வருது அப்படிங்கிற மாதிரி அந்த மேட்ச்ல எலிமினேஷன் பண்ணுவோம் இல்லையா? ஸோ அந்த ட்ரிக் நம்ம யூஸ் பண்ணாலே வந்துட்டு நாலு கேள்விகள் கிட்ட நான் வந்து தெரியாத கேள்வி, இதெல்லாமே எக்ஸ்ட்ரா இருக்கிற கேள்விகளுக்கு நான் சொல்கிறேன். அதாவது இந்த எழுபத்தி ஆறு கேள்விகள் இல்லாமல் எக்ஸ்ட்ரா அவுட் ஆஃப்ல வந்திருக்கும் இல்லையா கேள்விகள், அதில் எவ்வளோ கொஷின்ஸ் அடிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி. ஸோ சிம்பிளான கேள்விகள் ஒரு ஆறு, அது இல்லாமல் மேட்ச் எலிமினேஷனில் ஒரு நாலு, கிட்டத்தட்ட ஒரு பத்து கொஷின் எக்ஸ்ட்ராவும் அடிக்கலாம். மொத்தமாக ஒரு எண்பத்தி ஆறு கேள்விகள் வரைக்கும் போட்டிருக்கலாம் அப்படிங்கிறது ஒரு ஓவர்வியூ. சரிங்களா? இது இல்லாமல் இந்த எண்பத்தி ஆறுமே எல்லாருமே போட்டிருக்க முடியாது. சில பேர் வந்துட்டு புக்கில் அந்த இன்ஃபர்மேஷன் வந்து சில இன்ஃபர்மேஷன் டக்குன்னு உங்களுக்கு அப்சர்வ் ஆகாமல் மாற்றி போட்டிருப்பாங்க. சிம்பிளாக இருக்கிற கேள்வியுமே பார்த்தீங்கன்னா சில பேருக்கு அது கூட சிம்பிளாக இல்லாமல் இருக்கும். இப்போ அந்த சின்ன சின்ன சிம்பிளான விஷயங்கள் கூட டீட்டெயில் கூட உங்களுக்கு வந்து தெரியாமல் கூட இருக்கும். ஸோ அந்த மாதிரி சில பேர் வந்து இருக்கலாம். ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது ஒரு ஒரு எயிட்டி ப்ளஸ் அப்படிங்கிறது கட்டாயமாக வந்து போட முடியும். மீதி இருக்கிற டுவெண்ட்டி கொஸ்டினில் நம்ம ஃப்ளூக்கில் ஏதாவது ட்ரை பண்ணால் கூட ஒரு ஃபைவ் டு செவன் கொஸ்டின் அப்படிங்கிறத நம்மளால் கொண்டு வர முடியும். ஸோ அப்படி பார்க்கும்போது கண்டிப்பாக ஒரு எண்பத்தஞ்சு கேள்விகள் நம்ம புக்கை படிச்சிருந்தோம் அப்படின்னா ஓரளவுக்கு போடுற மாதிரி இருக்குது. சரிங்களா? ஸோ இதெல்லாம் ஸ்கூல் புக்கில் இருந்து மட்டும் இந்த எழுபத்தி ஆறு கேள்விகள் இருக்கு இல்லையா? ஸோ எழுபத்தி ஆறுலாம் சொல்லிட்டேன், ஒரு ஆறு டு எட்டு கொஸ்டின் பார்த்தீங்கன்னா அந்த மாடல்ஸ் அந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ அந்த மாதிரியான கேள்வி. அண்ட் ஸ்கூல் புக்கை மட்டும் வச்சு படிச்சு அது படிச்சிருந்தோம் அப்படின்னா இதை விட ஒரு ஏழு டு எட்டு கொஸ்டின் கம்மியாக வந்து போட்டிருக்க முடியும். அதாவது வந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். ஏன்னா ஸ்கூல் புக்கில் இருக்கிற இன்ஃபர்மேஷன் நம்ம கொடுத்துருப்போம். சிக்ஸ்த்லேருந்து நியூ புக் வரை டுவெல்த் வரைக்கும் நியூ புக்கில் இருக்கக்கூடிய இன்ஃபர்மேஷன் வந்து நம்ம கொடுத்துருப்போம். அண்ட் ஓல்டு புக்கில் இருக்கக்கூடிய இன்ஃபர்மேஷன் பழைய புக்கில் இருக்கு இல்லையா, சிலபஸ் பேஸ் பண்ணி ஓல்டு புக்கில் இருக்க இருக்கிற இன்ஃபர்மேஷன் வந்து கொடுத்துருப்போம். அண்ட் இரண்டாயிரத்தி மூணு எடிஷன் புக்கில் அதில் மொழித்திறன் பயிற்சின்னு தனியாக இருக்கும். அந்த சிலபஸ் பேஸ் பண்ணி இலக்கணம் சம்மந்தமான விஷயங்கள் வந்து இருக்கும். ஸோ அது கொடுத்துருப்போம். அண்ட் அது இல்லாமல் சிறப்பு தமிழில் இருக்கிறது கொடுத்துருப்போம். ஸோ இதெல்லாமே புக்கில் இருக்கக்கூடிய கண்டென்ட். ஸோ அது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த எழுபத்தி ஆறில் வந்துட்டு ஒரு அறுபது கொஷின்ஸ் அந்த மாதிரி வந்து வரும். ஒரு ஆமாம் ஒரு அறுபது கொஸ்டின்ஸ் அந்த மாதிரி வந்து வரும். அது இல்லாமல் நம்ம மேலும் அறிந்து கொள்வோம் அப்படிங்கிற மாதிரி சில ஏரியாக்கள் வந்து கொடுத்துருப்போம். ஸ்கூல் புக்கில் இல்லாத கண்டென்ட் அப்படிங்கிற மாதிரி வந்து மேலும் அறிந்து கொள்வோம் அப்படிங்கிற மாதிரி ஒவ்வொரு இதுலையும் ஆட் பண்ணி கொடுத்துருப்போம். ஸோ அந்த மாதிரி கே பகுதிகளில் இருந்து சில கொஸ்டின்ஸ் வந்து வந்துருச்சு. அதெல்லாம் சேர்த்து தான் இந்த எழுபத்தி ஆறு கேள்விகள் அடிக்க முடியும் அப்படிங்கிறத நம்ம வந்து மென்ஷன் பண்ணியிருக்கோம். ஸோ தெளிவாக சொல்லிடுறேன், எல்லாமே டேரெக்டாக இருக்காது. டேரெக்டாக இந்த லைன் அப்படியே இருக்குது அப்படிங்கிற மாதிரி இருக்காது. ஸ்கூல் புக்கில் இருக்கிற இன்ஃபர்மேஷனும் அப்படி தான். இப்போ நீங்கள் இலக்கியத்தில் உரைநடையில் இருக்கக்கூடிய பகுதி பார்த்தீங்கன்னா லைன் அப்படியே இருக்குது, அப்படியே வரும் அப்படிங்கிற மாதிரி. ஆனால் இலக்கணத்தில் நிறைய இடங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா அந்த கான்செப்ட் அதை பேஸ் பண்ணி அடிச்சிடலாம். அல்லது ஒரு ஒரு பொறுத்துக்கு இருக்குன்னா அதில் நாலு பாயிண்ட் இருக்குன்னா அதில் ரெண்டு பாயிண்ட் இதை பேஸ் பண்ணி நம்ம வந்து சூஸ் பண்ணிடலாம். அப்போ மீதி இருக்கிற ரெண்டு ஆட்டோமேட்டிக்கலாக ஃபிட் ஆயிரும். ஸோ இந்த மாதிரி தான் நான் வந்து சொல்கிறேன். சரிங்களா? இதுக்கு மேலே எக்ஸாம் அப்படி தான் இருக்க போது எல்லா இன்ஃபர்மேஷனும் நமக்கு வந்து லைன் பை லைன் அப்படியே இருக்கிற லைன் அப்படியே கேட்பாங்க அப்படின்னு நம்ம எதிர்பார்க்க முடியாது. உங்கள் மைண்ட் செட்டையும் அப்படியே மாற்றிக்கோங்க. ஸோ நம்ம படிக்கிற இன்ஃபர்மேஷனை வச்சு அதை எழுதுறோம், அதில் டேரெக்டாகவும் இருக்கும், இன்டெரக்டாக படிக்கிற இன்ஃபர்மேஷனை வச்சு அதை ஹேண்டில் பண்ணணும் அப்படிங்கிறதான். ஸோ அப்போ படிக்கும் போதே கொஞ்சம் புரிஞ்சு படிச்சுக்கணும் அப்படிங்கிற இலக்கண கான்செப்ட்லாம் புரிஞ்சு படிச்சுக்கணும் அப்படிங்கிறதுல மைண்ட் செட் பண்ணிக்கோங்க, சரிங்களா? ஸோ இதை பேஸ் பண்ணி தான் இந்த இது வந்து நம்ம வந்து கொடுத்துருக்கோம், சரிங்களா? ஸோ இந்த group two two A prelims exam பொறுத்த வரைக்கும் ஓரளவுக்கு எண்பத்தஞ்சு ப்ளஸ் கட்டாயமாக எடுத்துடலாம் அப்படிங்கிற மாதிரி நம்ம வந்து ரெடி ஆயாச்சு. இப்போ இதுக்கு மேலே என்ன பண்ணுறது, இதுக்கு மேலே புஷ் பண்ணி extra mark ninety ninety plus எடுக்கிறதுக்கு என்ன பண்ணலாம், மீதி இந்த ஒரு பதினைந்து கேள்விகள் பத்து டு பதினைந்து கேள்விகள் கட்டாயமாக அவுட் ஆஃப்ல போகுது, தெரியாத கேள்வியா அப்படிங்கிற மாதிரி வருது இல்லையா? ஸோ அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படிங்கிறதுக்கு ஒரு ஐடியா பண்ணி வச்சிருக்கேன். ஸோ இப்போ இதுலையுமே வந்து பார்த்தோம் அப்படின்னாலுமே நம்ம வந்துட்டு இந்த டைமில், அதாவது எக்ஸாம்ஸ்க்கு முன்னாடியே வந்துட்டு ஸ்கூல் புக்கில் இல்லாமல் அவுட் சோர்ஸ் இருக்கு இல்லையா, அவுட் சோர்ஸில் இதெல்லாம் கொஷின்ஸ் வந்து கேட்டிருந்தாங்க அப்படிங்கிறத பேஸ் பண்ணி நம்ம மெட்டீரியல்ஸ் அப்படிங்கிறது நம்மளே டைப் மெட்டீரியலுக்கு ஃபார்மேட்டுக்கு மாற்றி நம்ம வந்து நம்மளுடைய எஸ்எம் தமிழ் குரூப்லேயே வந்து அனுப்பியிருந்தோம். ஸோ எல்லாமே அனுப்பல, ஏன்னா எல்லாமே அந்த டைமில் படிக்கவும் முடியாது இல்லையா? இப்போ கலைச்சொற்கள் பகுதி எடுத்தோம் அப்படின்னா ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஒரு பதினைந்து பேஜஸ்க்கு மேலே வந்து இருக்கும். சாரி, ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்குமே பார்த்தீங்கன்னா ஒரு முந்நூறு நானூறு ஐநூறு பேஜஸ் அந்த மாதிரி வந்து இருக்கும். மொத்தமாக பார்த்தீங்கன்னா நிறைய சப்ஜெக்ட்ஸ், அஞ்சாறு சப்ஜெக்ட் இருக்கும். ஸோ அதில் மொத்தமாக பார்த்தோன்னா ஒரு ஐம்பதாயிரத்துக்கு மேலே கலைச்சொற்கள் அப்படிங்கிறது இருந்துச்சு. அதே மாதிரி தான் இந்த அகரவரிசை, நம்ம வந்து அகரவரிசை சொற்பொருள் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு ஒரு புக்கெல்லாம் வந்து இருக்கும். அதில் ஆயிரத்தி இரநூறு பேஜஸ்க்கு மேலே இருந்துச்சு. அதுல இருந்து கொஷின்ஸ் வந்து கேட்டிருந்தாங்க. ஸோ அது படிக்கிறதுங்கிறது கொஞ்சம் இம்பாசிபிளான விஷயம். மற்றபடி எதெல்லாம் வந்து ஈஸியாக படிக்க முடியும் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இந்த ஓரெழுத்து ஒரு மொழி பகுதிகள் இருக்கு இல்லையா, அந்த ஓரெழுத்து ஒரு மொழி நம்மளால வந்து ஈஸியாக கவர் பண்ணிட முடியும், ஓரளவுக்கு தான் வந்து இருக்கும். அதே மாதிரி இந்த மரபு தொடர், உவமை தொடர், அதே மாதிரி பழமொழி, இந்த மாதிரியான தலைப்புகள் வந்து ஓரளவுக்கு கவர் பண்ணிட முடியும். அதே மாதிரி இந்த லாலா நானா வேறுபாடு இருக்கு இல்லையா, ஸோ அது ஓரளவுக்கு கவர் பண்ணிட முடியும். ஸோ அந்த மாதிரியான பகுதிகள் நம்ம கம்பைல் பண்ணி நம்ம அந்த குரூப்லேயே வந்து அனுப்பியிருந்தோம். அது ஒரு ஒவ்வொரு தலைப்புக்கும் ஒரு ஐம்பது பேஜ் அறுபது பேஜ் அந்த மாதிரி அளவில் இருக்கும். ஸோ அது ஓரளவுக்கு நம்மளால படிச்சிட முடியும். மற்றபடி இந்த சொல் பொருள் ஆயிரத்தி இரநூறு பேஜ் ரெண்டாயிரம் பேஜ் அந்த மாதிரிலாம் நம்மளால ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ண முடியாது. அதே மாதிரி தான் இந்த கலைச்சொற்கள் பகுதிகளுக்கும் ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணுறதுங்கிறது கொஞ்சம் முடியாத விஷயம், சரிங்களா? இப்போ நமக்கு என்ன பண்ண முடியும் அப்படின்னா ஸ்கூல் புக்கை டோட்டலாக வந்து கம்ப்ளீட் பண்ண முடியும். சிக்ஸ்த்லேருந்து டுவெல்த் வரைக்கும் நியூ புக்கில் ஓல்டு புக்கு சிறப்பு தமிழ் இந்த மாதிரி சிலபஸில் கவர் ஆகிறது எல்லாமே பண்ணிட முடியும். அது நம்ம புக்கில் எல்லாமே கவர் பண்ணி கொடுத்துருக்கோம். ஸ்கூல் புக்கை தாண்டி என்னென்ன படிக்க முடியும் அப்படின்னா ஒரு சில தலைப்புகள், இப்போ நான் சொன்ன இல்லையா தலைப்புகள்லாம் இந்த மாதிரியான லாலா வேறுபாடு, ஓரெழுத்து ஒரு மொழி, மரபுத்தொடர், உவமைத்தொடர், இந்த மாதிரியான ஏரியாக்களுக்கு முக்கியமானதெல்லாம் ஸ்கூல் புக்கை தாண்டி இருக்கக்கூடிய எல்லாத்தையுமே கவர் பண்ண முடியும். அது நம்ம மேலும் அறிந்து கொள்வோம் அப்படிங்கிற மாதிரி எல்லா தலைப்புக்கும் கொடுத்துருக்கோம். இந்த தலைப்புகளுக்கும் நம்ம வந்து நம்ம கொடுத்துருக்கோம். அண்ட் இது இல்லாமல் பார்த்தோம் அப்படின்னாலும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வெளியே வந்து நம்ம வந்து படிச்சுக்கலாம், சரிங்களா? அந்த மாதிரி மெட்டீரியல் அந்த மாதிரி பகுதிகள் வந்து ஒரு எழுபது பேஜ், ஒவ்வொரு தலைப்புமே எண்பது பேஜ் தொண்ணூறு பேஜ் நூறு பேஜ் அந்த மாதிரி தான் வந்து வரும். ஸோ அதெல்லாமே டைப்டு ஃபார்மெட்டில் பிரிண்ட் அவுட் எடுக்கிற மாதிரியே வந்துட்டு நம்ம அந்த எஸ்எம் தமிழ் குரூப்லேயே வந்து ஆல்ரெடி ஒரு மூணு ஃபைல் அப்டேட் பண்ணியிருக்கோம். ஸோ இன்னும் மீதி இருக்கக்கூடியதும் இதெல்லாம் நம்மளால கம்ப்ளீட் பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி. இப்போ கலைச்சொற்கள் அவ்வளோ பேஜஸ் நம்மளால படிக்க முடியாது, ப்ராக்டிக்கலி not possible, சரிங்களா? அதே மாதிரி தான் இந்த அகர வரிசை அப்படிங்கிறதுல வந்து பார்த்தோம் அப்படின்னா அங்கே ஆயிரத்தி இரநூறு பேஜோ ரெண்டாயிரம் பேஜோ நம்மளால கம்ப்ளீட்டாக படிக்க முடியாது. ஏன்னா ஒரு பேஜில் வந்துட்டு ஒரு முப்பது நாற்பது பொருள் சொல் பொருள் அப்படிங்கிறது இருக்கும். எல்லாத்தையும் கம்ப்ளீட் பண்ணுறதுங்கிறது கஷ்டம், சரிங்களா? அதில் முக்கியமான பகுதிகளுக்கு ஏதாவது பண்ண முடியுமா? ஒரு ஐம்பது பேஜ் நூறு பேஜ்னா ஒரு டாபிக் நம்மளால கம்ப்ளீட் பண்ணிட முடியும். ஸோ அந்த மாதிரியான விஷயங்கள் ஏதாவது பண்ண முடியுமா அப்படிங்கிறது மாதிரி முக்கியமானதாக கம்பைல் பண்ணி அந்த குரூப்பில் நம்ம அப்டேட் பண்ணுறோம். ஸோ நம்மளுடைய புக்கு எஸ்எம் தமிழ் புக்கு வச்சிருக்கீங்க அப்படின்னா அதை ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணி முடிச்சுட்டு எக்ஸ்ட்ரா வந்து முடிச்சிட்டாங்கன்னா மட்டும் அதுக்கப்புறமேட்டுக்கு அதுக்கு வந்து போங்க. ஸோ அது முடிஞ்ச வரைக்கும் நம்ம பிடிஎஃப் அனுப்பிடுறோம். அது நீங்கள் பிரிண்ட் அவுட் எடுத்துட்டு அதையும் முடிஞ்ச வரைக்கும் கவர் பண்ணுங்க. ஸோ ஃபஸ்ட்டு இந்த எம் எண்பத்தஞ்சு கொஸ்டின்ஸ்க்கு முதல்ல தயாராகுங்க, சரிங்களா? எண்பத்தஞ்சு கொஸ்டின் தயாராகி முடிச்சுட்டு நெக்ஸ்ட் அந்த பதினஞ்சு கொஸ்டின்ஸ்க்கு நம்ம ஒவ்வொரு மார்க்காக தான், அதுவும் நம்ம கன்ஃபார்மாக எல்லாமே அதுல தான் வரும் நம்ம சொல்ல முடியாது. இப்போ இதுலையுமே அவுட் ஆஃப்ல வந்து கேட்டிருந்தாங்க இல்லையா? ஸோ அதில் வந்து ஒரு மூணு கொஸ்டின் நம்ம அனுப்பியிருந்தோம் இல்லையா, மெட்டீரியல் எக்ஸ்ட்ரா மெட்டீரியல் அனுப்பியிருந்தோம் இல்லையா, அதுல இருந்து மூணு கொஸ்டின் வந்துருந்துச்சு. அதில் நம்ம கலைச்சொற்களோ இல்லை வேற அந்த சொற்பொருள் அகர முதலியோ அந்த மாதிரி அந்த ஆயிரத்தி ஐநூறு பேஜோ அதை அனுப்பல. ஸோ அதுல இருந்து பார்த்தீங்கன்னா அப்படின்னா ஒரு மூணு நாலு கொஸ்டின்ஸ் வந்து அதுல இருந்து வந்துருந்துச்சு. கலைச்சொற்கள் அந்த பிடிஎஃப்ல இருந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூணு நாலு கொஸ்டின் ஆல்ரெடி கேட்டிருந்தாங்களே அதுல இருந்து வந்துருந்துச்சு. ஸோ அதை நம்ம அனுப்பல. அதுல முக்கியமானது மட்டும் கொஞ்சம் பொறுக்கி எடுத்து வந்துட்டு அவங்களுக்கு அதில் அனுப்பிடுறேன். ஸோ அதை மட்டும் ஓரளவுக்கு கவர் பண்ணிருங்க. ஸோ நம்மளுடைய டார்கெட் ஃபர்ஸ்ட் வந்து என்னன்னா இந்த எண்பது தாண்டணும், அப்புறம் எண்பத்தஞ்சு தாண்டணும். ஸோ இதை கம்ப்ளீட் பண்ணி முடிச்சுட்டு தென் வந்து நைன்டி ப்ளஸ் போகணும். அதுக்கப்புறம் ninety one, ninety two, ninety three அந்த மாதிரி போய்க்கலாம். அதோட ரொம்ப முக்கியம் பேரலாக நம்ம வந்து பேலன்ஸ் பண்ணுறது. ஸோ நம்ம இது இருக்கு இல்லையா, மேக்ஸ் ரீசனிங் இருக்கு இல்லையா, ஸோ அதுலேயும் நம்மளுடைய ஃபுல் எஃபர்ட் போட்டு அதுவும் ஃபுல்லாக கவர் பண்ணிருக்கணும், ஜிஎஸும் கவர் பண்ணிருக்கணும். ஸோ தமிழ் எயிட்டி ஃபைவ் ரெடி ஆயிட்டீங்களா, ஓகே, மேக்ஸ் ஜிஎஸ் ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணுங்க. அது பண்ணீங்கன்னா டைம் இருந்துச்சுன்னா இங்கே வாங்க. இங்கே எக்ஸ்ட்ரா இருக்கக்கூடியதுக்கு ஒவ்வொன்றா இந்த பழமொழி நானூறு புக்கு அண்ட் வந்து லாலா வேறுபாடு ஒரு எழுத்து ஒரு மொழிலாம் இதுலேயே உங்களுக்கு கவர் ஆயிரும், சரிங்களா? ஸோ அந்த மாதிரியான விஷயங்களுக்கு எக்ஸ்ட்ரா ஒவ்வொரு மார்க்குக்கு என்னென்ன கொஞ்சம் கொஞ்சமாக இன்க்ரீஸ் பண்ணலாம், ஓமை தொடர் அந்த இதெல்லாம். அப்புறம் கலைச்சொற்களுக்கு இன்னும் புக்கை தாண்டி என்ன முக்கியமானது, ஏன்னா முக்கியமானதுன்னு பார்க்கும்போது இப்போ இந்த தடவை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஈஸியானதாகவே கேட்டிருந்தாங்க. ரொம்ப சுத்தமாக தெரியல அப்படிங்கிற மாதிரி இல்லாமல் ஓரளவுக்கு நம்மளால கெஸ் பண்ணி போட முடியும் அப்படிங்கிற மாதிரியே இருந்துச்சு. அது இல்லாமல் இந்த மாதிரி ஆப்ஷன் எலிமினேஷன்ல ஓரளவுக்கு நம்ம ட்ரை பண்ணலாம். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள்லேயே பண்ண முடியும். பார்த்தீங்கன்னா இந்த கொஷின்ஸ் பார்த்தீங்கன்னா இப்போ சிமெண்ட் அப்படின்னு இருக்கு இல்லையா, சிமெண்ட்னா என்னன்னா பைஞ்சுதுங்கிறது மேக்ஸிமம் பேசிக்காகவே எல்லாருக்கும் ஓரளவுக்கு தெரிஞ்சிடும். ஸோ அதை நம்ம ஓரளவுக்கு கெஸ் பண்ணிட்டோம். மூணுக்கு வந்துட்டு ஒன்று அப்படிங்கிறப்ப நமக்கு ஆப்ஷனில் ஓரளவுக்கு எலிமினேட் ஆகுது, சரிங்களா? ஒரு ஆப்ஷன் எலிமினேட் ஆகுது, மீதி மூணு ஆப்ஷன்ல இதில் தான் வரும் அப்படிங்கிறது தெரியுது. ஸோ அப்போ அதில் வந்துட்டு ஓரளவுக்கு காமனாக இருக்கிறது என்னென்ன அப்படின்னு பார்க்கும்போது இந்த இதில் வந்து பார்த்தீங்கன்னா மூணு மூணு காமன் ஆகுது, இங்கே வந்து நாலு நாலு காமன் ஆகுது, இங்கே வந்து ஒன்று ஒன்று காமன் ஆகுது. அப்போ நம்ம ஏவை சூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறப்ப ஓரளவுக்கு அதை எல்லாமே கரெக்டாக வருங்கிறதுல ஓரளவுக்கு இப்படி ட்ரை பண்ணி நம்ம வந்து நம்ம இன்னும் அதிகமான மார்க் எடுக்கிறதுக்கு ட்ரை பண்ண முடியும், சரிங்களா? ஸோ இந்த மாதிரியான சில விஷயங்கள் வந்து நம்ம வந்து ஹேண்டில் பண்ணி ஓரளவுக்கு டாப் ஸ்கோர் எடுக்கலாம். முதல்ல விஷயம் எல்லாத்தையும் விடாம நான் ஒரு மார்க் கூட மிஸ் பண்ணாம எடுப்பேன்னா கடைசி வரைக்கும் நம்மளால கம்ப்ளீட் பண்ணவே முடியாது. ஸோ ஆல்ரெடி சொன்ன மாதிரி எதுவுமே இந்த ஒரு அவுட் ஆஃப் சோர்சஸ் வந்து இந்த இந்த ஒரு புக்கில் எல்லா கொஸ்டினும் வந்துருது அப்படிங்கிறது இல்லை. அப்படி இருந்தாலும் அது வந்து ஆயிரம் பேஜ் ரெண்டாயிரம் பேஜ் அந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ அதை நம்மளால கம்ப்ளீட் பண்ணவும் முடியாது. ஸோ இந்த மாதிரி ஸ்மார்ட்டாக மூவ் பண்ணால் மட்டும்தான் நம்மளால முடியும், சரிங்களா? ஸோ அதுக்கேற்ற மாதிரி ப்ரிப்பேர் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி சொன்ன மாதிரி நம்ம புக்கில் ஓரளவுக்கு நம்மளால பெஸ்ட்டாக என்ன கம்ப்ளீட் பண்ண முடியுமோ அதெல்லாமே கம்ப்ளீட் பண்ணி கொடுத்தாச்சு. கண்டிப்பாக எண்பத்தஞ்சு கொஸ்டின்ஸ்க்கு மேலே போடுற அளவுக்கு இப்போ ரெடி ஆயாச்சு. நெக்ஸ்ட் வந்துட்டு அதுக்கு மேலே இருக்கிறதுக்கு ஒவ்வொரு கொஸ்டின்ஸ்க்கும் இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு அதுக்கான மெட்டீரியலும் ரெடி பண்ணி நம்ம குரூப்பில் அப்டேட் பண்ணிடுவோம். ஸோ அதுவும் மறக்காம கவர் பண்ணி முடிச்சிருங்க, சரிங்களா? ஓகே, ஸோ இது வந்து ஒவ்வொரு கொஸ்டினாக உங்களுக்கு காமிச்சிட்டு இருந்தால் டைம் ஆயிரும்னு நினைக்கிறேன். ஸோ நான் ஒவ்வொன்றுத்துக்கும் ஒரு ஓவர்வியூ மட்டும் சொல்லிடுறேன். ஸோ இப்போ இந்த கேள்வி இருக்குது அப்படின்னா இது வந்து டேரக்டான கொஸ்டின். ஸோ இப்போ இந்த லைன் பார்த்தீங்கன்னா சுற்றெழுத்துக்கள் அப்படிங்கிற கான்செப்ட்ல இருக்கக்கூடியது அப்படியே புக்லேயே இருக்கும், நம்ம புக்லேயே இருக்கும். ஸோ அதை அப்படியே பார்த்து எழுதிக்கலாம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஒருமை பன்மைங்கிறது இது ஒரு கான்செப்ட். இந்த லைன் இந்த வார்த்தை அப்படியே இங்கே இருக்கணும்னு அவசியம் இல்லை. பட் ஆனால் இந்த கான்செப்ட் உங்களுக்கு தெரிஞ்சுன்னா இது நம்மளால போற்ற முடியும். ஸோ இது வந்து மாடல் தான், ஒரு பேராகிராஃப் கொடுத்து அதுல வந்து கேள்வி கேட்கறதுங்கிறது ஒரு மாடல். ஜஸ்ட் அதை எப்படி ஹேண்டில் பண்ணணும்னு தெரிஞ்சால் நம்ம வந்து போட்டுற போகிறோம். ஸோ அவ்வளோதான். அண்ட் இது பார்த்தீங்கன்னா நான் சிம்பிளாக இருக்குன்னு சொன்னேன் இல்லையா? ஸோ இது பார்த்தீங்கன்னா பு புவியியல் மற்றும் சுரங்க ஆணையர் அலுவலகத்தில் உள்ள அப்படின்னு வந்துருச்சு. ஸோ அப்போ பேசிக்காகவே இது வந்து என்ன, புவியியல் சுரங்கம் அப்படின்னாலே அது என்ன சம்பந்தமானது, இயற்கை வளங்கள் சம்பந்தமானது. பேசிக்காக எல்லாராலையுமே இது கெஸ் பண்ணி போட முடியும். உயர்கல்வி வராது, சுற்றுச்சூழல் வராது, வனம் சம்பந்தமானது இல்லை. இது வந்து என்னது, இயற்கை வளம், புவியியல் மற்றும் சுரங்கம், சுரங்கத்திலிருந்து நிலக்கரி எடுக்கிறது எல்லாமே ஒரு இயற்கை வளம் தான் இல்லையா? ஸோ இந்த மாதிரி சிம்பிளான கேள்விகள்ல நம்ம சிம்பிளாகவே நம்மளால அடிச்சிட முடியும். இந்த மாதிரி உதகமண்டலம், உதகை அப்படிங்கிறது வந்து இது பேசிக்காக ஸ்கூல் புக்கில் இருக்கிறது, நம்ம புக்கில் இருக்குது. ஸோ இது டேரெக்டாகவே நம்மளால அடிச்சிட முடியும். சரிங்களா? இப்படி தான் நம்ம ஒவ்வொரு கொஷினையும் ஹேண்டில் பண்ணணும். ஸோ டேரெக்டாக வர கேள்வி சிம்பிளாக இருக்குது, அதே மாதிரி இன்டெரக்ட்லி வந்து அந்த கான்செப்டை பேஸ் பண்ணி அடிக்கக்கூடிய கேள்வி, அண்ட் வந்து நம்ம வந்து ஆப்ஷன் எலிமினேஷனில் பண்ணக்கூடியது, அண்ட் சிம்பிளாக இருக்கக்கூடிய கேள்வி. ஸோ இந்த மாதிரி தான் நம்ம ஒவ்வொன்றத்தையும் வந்து அணுகணும். சரிங்களா? ஸோ பொறுத்துக்கையில் ஆப்ஷன் எலிமினேஷன் சொன்னது ஸோ இந்த டைப்பில் இருக்கிறதா ஆப்ஷன் எலிமினேஷன் அப்படிங்கிற மாதிரி. ஸோ இந்த கேள்வியெல்லாம் கட்டாயமாக வந்துட்டு யாருக்குமே தெரியாத ஒரு கேள்வியாக இருக்கும். தெரிஞ்சாலும் நம்ம வந்து மேக்ஸிமம் கெஸ்ட்டில் தான் கரெக்டாக போட்டிருப்போம் ஒழிய கரெக்டாக இதுக்கு இதுதான் அப்படிங்கிற மாதிரி நம்ம வந்து போட்டிருக்க முடியாது. சரிங்களா? ஸோ ஒரு ஃபுல் ஓவர்வியூ அப்படிங்கிறது கொடுத்துட்டேன். ஸோ உங்களுக்கு வேணா நீங்கள் ஒவ்வொரு கொஸ்டினாக பார்க்கணும் அப்படின்னாலும் டிஸ்கிரிப்ஷனில் இந்த பிடிஎஃப் உடைய இந்த பிடிஎஃப் உடைய டிரைவ் லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நம்ம எஸ்எம் தமிழ் புக்குக்கான குரூப்லேயே அனுப்புறேன். ஸோ இது எதுக்கு பண்ணுறோம் அப்படின்னா, ஸோ நம்ம புக் ஆல்ரெடி வாங்கி படிச்சிட்டு இருப்பீங்க, அல்லது இதுக்கு மேலே வாங்கணும்னு நினைச்சிட்டு இருப்பீங்க. ஸோ அப்போ நம்பிக்கையாக வாங்கலாமா, இதுலேருந்து கொஸ்டின்ஸ் வருமா அல்லது வந்திருக்கா அப்படிங்கிறத உங்களுக்கு கிளாரிஃபை பண்ணுறதுக்காக தான். ஸோ லாஸ்ட்டாக குரூப் ஃபோர் எக்ஸாம்லேருந்து எவ்வளோ ரிஃப்ளெக்ட் ஆயிருக்கு அப்படிங்கிறத நான் சொல்லியிருக்கேன். ஸோ இப்போ எவ்வளோ ரிஃப்ளெக்ட் ஆயிருக்கு அப்படிங்கிறத சொல்லியிருக்கேன். ஸோ ஸ்கூல் புக் தான், ஸ்கூல் புக்கில் இருக்கக்கூடிய எதுவுமே மிஸ் ஆகாமல் எடுக்கணுங்கிறது நம்மளுடைய மோட்டிவ். அதை தாண்டி ஸ்கூல் புக்கு தாண்டி எவ்வளோ வருதோ அதில் மேக்ஸிமம் முடிஞ்ச வரைக்கும் நம்ம கவர் பண்ணணுங்கிறது தான் மோட்டிவ். ஸ்கூல் புக்கில் இருந்து எந்த வந்த கேள்வி எதுவுமே நம்ம வந்து மிஸ் பண்ணல. சரிங்களா? அது வரைக்கும் இது வந்து சாட்டிஸ்ஃபைடாக இருக்குது. ஸ்கூல் புக்கை தாண்டியும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஒரு எழுத்து ஒரு மொழி இந்த மாதிரி பல தலைப்புகளுக்கு வந்து நம்ம கான்செப்டாக அது கொடுத்துருக்கனால ஸோ அதுலேயும் வந்துட்டு கட்டாயமாக ஒரு ஏழுலேருந்து பத்து கொஸ்டின்ஸ்க்கு மேலே ஸ்கூல் புக்கில் இல்லாத இன்ஃபர்மேஷனாக அடிக்கிற அளவுக்கு இருந்திருக்கு. ஸோ ஒரு எண்பத்தஞ்சு ப்ளஸ் கொஸ்டின் டேரெக்டாக அதாவது நம்மளால போட முடியும் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு இப்போ இருக்கு. சரிங்களா? அதாவது ஸ்கூல் டேரெக்டாக வந்த கொஸ்டின், அப்புறம் நான் சொன்னேன் இல்லையா எப்படிலாம் போட்டிருக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி எண்பத்தஞ்சு கொஸ்டின் போட்டிருக்கலாம் அப்படிங்கிறதுக்கான ஒரு ஐடியா வந்து நம்ம வந்து கொடுத்துருக்கேன். சரிங்களா? இது மூலியமா உங்களுக்கு ஒரு கான்ஃபிடன்ட் கிடைச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதுக்கப்புறம் இன்னும் இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு என்ன, அவுட் ஆஃப் சோர்சஸ்க்கு என்ன அப்படிங்கிறதுக்கான சோர்சஸும் நம்ம டெலிகிராம் குரூப்பில் அனுப்பிடுறேன். ஸோ இதை நீங்கள் ப்ராப்பராக கவர் கம்ப்ளீட் பண்ணீங்க அப்படின்னாலே போதும், கட்டாயமாக தமிழில் உங்களால் நைன்ட்டி ப்ளஸ் அப்படிங்கிறது வந்துட முடியும். சரிங்களா? ஸோ நம்ம புக்கு அண்ட் இந்த எக்ஸ்ட்ரா அந்த சிம்பிளான கொஸ்டின்ஸ் அண்ட் வந்து ஆப்ஷன் எலிமினேஷன், அது இல்லாமல் அவுட் சோர்ஸ்க்கான கண்டென்ட், ஸோ இதை ஓவராலாக கம்ப்ளீட் பண்ணி கட்டாயமாக நம்மளால் நூறுக்கு தொண்ணூறு ப்ளஸ் அப்படிங்கிறது பழையபடி நம்மளால் வந்துட முடியும். கட்டாயமாக இதுக்கு உழைக்கணும் தான். ஆல்ரெடி நம்ம வந்து நியூ புக்கில் பன்னிரெண்டு புக் இருக்கும், ஓல்டு புக்கில் பன்னிரெண்டு புக் இருக்கும். அது இல்லாமல் சிறப்பு தமிழ்லேருந்து ரீசெண்டாக கேள்வி கேட்டாங்க, மொத்தமாக பதினெட்டு புக்குக்கு மேலே படிச்சுட்டு இருந்தோம். ஸோ இப்போ நம்ம ஒரு புக்கை ப்ராப்பராக படிக்கிறோம். இப்போ நம்ம ஒரு புக்குங்கிறது நம்மளுடைய புக்குங்கிறது ஒரு அறுநூறு பேஜஸ் இப்போ வந்துருச்சு. ஸோ அறுநூறு பேஜுங்கிறது கிட்டத்தட்ட ஒரு ஒரு நம்ம ஸ்கூல் புக்குன்னு எடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு நாலு புக்கு மூணு புக்குக்கான கண்டென்ட் அதில் இருக்கும். அந்த அளவுக்கு அதில் படிக்கிறதுக்கான நாலு அஞ்சு புக்குக்கான கண்டென்ட் இருக்கும். ஸோ எக்ஸ்ட்ரா கொஞ்சம் அவுட் ஆஃப் சோர்சஸ்க்கு நம்மளால முடிஞ்ச வரைக்கும் அதில் கவர் பண்ணிக்கிறோம், அவ்வளோதான். சரிங்களா? இந்த மைண்ட் கிளாரிட்டியோட நீங்கள் வந்து ப்ரிப்பரேஷனை ஸ்டார்ட் பண்ணுங்கள்.
ஸோ நம்பிக்கையோட படிங்க, அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போதைக்கு இதுதான் பேட்டர்ன், இதுதான் சிலபஸ், இதுதான் அப்படிங்கிறது ஃபார்மேஷன் ஆயிருச்சு. இப்போ இதுக்கு என்ன அப்படிங்கிறதுக்கு ஏற்ற மாதிரி இதாகுங்க, சரிங்களா? எஸ்எம் தமிழ் புக்கு நம்பி கரெக்டாக ப்ராப்பராக அதை யூஸ் பண்ணி படிச்சிங்க அப்படின்னா கட்டாயமாக உங்களால் நல்ல ஸ்கோர் அப்படிங்கிறது பண்ணிட முடியும். இந்த புக்கு தான் இல்லை, ஏதாவது ஒரு புக்கு நீங்கள் ஸ்கூல் புக்கோட கம்பைலேஷன் நீங்கள் வச்சிருந்தீங்க அப்படின்னாலும் அந்த புக்கை நம்பி வந்து படிங்க, ஒன்றும் தப்பு இல்லை. ஆனால் அதில் ஒன்றே ஒரு விஷயம் ஞாபகம் வச்சுக்கோங்க, ஸ்கூல் புக்கில் இருக்கிறது எதுவும் மிஸ் ஆகாமல் இருக்கா? ஏன்னா லைக் ஸ்கூல் புக்கில் இருந்து வர கொஸ்டின் இப்பயுமே வந்துட்டு தான் இருக்குது. இப்பயுமே வந்து ஒரு செவன்ட்டி பர்சன்டேஜ் கொஸ்டின் ஸ்கூல் புக்லேருந்து வந்துட்டு தான் இருக்குது, சரிங்களா? அப்போ அந்த இன்ஃபர்மேஷனை மிஸ் பண்ணாமல் அடிக்கணும், ஏன்னா அது எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஸோ அதை கவர் பண்ணி முடிச்சுட்டு அவுட் ஆஃப் சோர்சஸ்க்கு என்னென்ன பண்ணணும், எக்ஸ்ட்ரா எப்படி மார்க் எடுக்கலாம் அப்படிங்கிறதுக்கு திங்க் பண்ண ஆரம்பிங்க, சரிங்களா? ஸோ அவ்வளோதான் இந்த வீடியோ. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you so much.